வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, விலகிச் செல்லப் போகும் இரண்டு உறவுகள், விரும்பி வரப்போகும் மூன்று வரவுகள். ஆமாங்க, இன்றைய பதிவில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய பயிற்சியினுடைய, அதுவும் சாதா பயிற்சி இல்லைங்க, உச்ச பயிற்சியினுடைய பலனை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குரு வக்ர பயிற்சி பலன்கள், சனி வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்களுக்கு சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைச்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? ஸோ குறிப்பிட்டு இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது துலாம் ராசி. துலாம் ராசியில் எப்பொழுதுமே சுக்கிரன் தான் ராசிநாதன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் குருவினுடைய பார்வை உங்கள் மீது பதிந்து கொண்டிருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏதேனும் ஒரு சுபகாரியம் உங்களுடைய வீட்டில் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும் சுப நிகழ்ச்சி. இந்த ஒரு நேர காலகட்டத்தில் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார் புதன் பகவான். செப்டம்பர் பதினொன்றுக்கு பிறகு புதனுடைய பெயர்ச்சி கன்னியில் தன்னுடைய உச்ச வீட்டில் வந்து அமரப்போகிறார். ஸோ கன்னிக்கு புதன் என்பது உச்ச வீடாக அமைகிறது. அதனால் அதுவும் உங்களுக்கு அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க இந்த பனிரெண்டாம் வீட்டை. விரயஸ்தானம் தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் விரயம் என்றாலும் அது அசைக்க முடியாத விரயமாக இருக்குது. அதாவது உங்களுடைய முதலீடு வீடு, மனை, கார், வண்டி வாகனங்கள் மற்றும் வேலைக்காக இருக்க போகிறது. இந்த ஒரு நேரத்தில் சொத்துக்கள் வாங்குவதற்கு மிகுந்த யோகமான ஒரு காலகட்டம். துலாம் ராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமண பாக்கியங்கள் நடந்தேறும். அப்போ திருமணத்துக்கு கண்டிப்பாக செலவு ஆகத்தானாங்க செய்யும். ஸோ அப்படி பார்த்தாலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்து முடியுது. வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அதுவும் குறிப்பிட்டு அரசு வேலை வாங்குவதற்கு அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாங்குவதற்கு கிடைப்பதற்கு யோகமான காலகட்டம். முக்கியமாக இரண்டு உறவுகள் விலகிச் செல்லப்போகிறது. அதில் முதல் உறவு, துலாம் ராசியில் பிறந்த பெண்களுக்கு பிறந்த வீட்டை விட்டு பிரிய போகிறீங்க, அதாவது புகுந்த வீட்டுக்கு போக போகிறீங்க, திருமணம் நடைபெறப் போகுதுன்னு அர்த்தம். அதுவே ஆண்களாக இருக்கின்ற பட்சத்தில் வெளிநாடுக்காக, வெளிநாடு வேலைக்காக அல்லது வெளிமாநிலத்தில் கிடைக்கக்கூடிய வேலைக்காக அல்லது அரசு வேலைக்காக வேலை மற்றும் தொழில் ரீதியாக குடும்பத்தை விட்டு விலகப் போவது சில காலங்கள் சில காலங்கள் மட்டுமே. ஆனால் அந்த பிரிவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவை கொடுக்கும். அதில் நீங்கள் தயங்காமல் பயப்படாமல் நீங்கள் இருக்கலாம். இரண்டாவது மிக முக்கியமான ஒரு உறவு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நிச்சயம் உங்களுடைய உறவுகளில் எதிரியாக இருந்தவர்கள், யார் உங்களுக்கு எதிரிகளாக இருந்தாங்களோ அவங்க உங்கள் சொந்த பந்தமாக இருந்துட்டாங்க, வேறு வழி இல்லை, அவங்கள உங்களால் விலக்கி வைக்க முடியாதுன்னு நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்ப அப்படிப்பட்ட ஒரு உறவு விலகப் போகிறது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையே உங்களுக்கு ஒரு போட்டியாக அல்லது உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்தவர்கள், ஆனால் அவங்க உங்களுக்கு ஒரு நண்பராக இருந்திருக்கலாம், இல்லை ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த உறவுகளால் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, ஆனால் அந்த உறவு தானாக விலக வேண்டும் என்று உங்களுடைய மனதளவில் நீங்கள் எண்ணிய விஷயங்கள், அப்படிப்பட்ட ஒரு உறவு விலகுவதால் உங்களுக்கு நன்மையே உண்டு. இப்போது மூன்று வரவுகள் கிடைக்கும். அது எந்தெந்த விஷயத்தில் அப்படின்னா, துளாராசிக்காரங்களுக்கு தந்தை வழிகளில், தந்தை வழி சொத்துக்களில், தந்தை வழி உறவுகள் ரீதியாக ஒரு வரவு உண்டு. இரண்டாவது, அரசாங்க விஷயத்தில் அரசாங்க வேலை, அரசாங்க தொழில் அல்லது அரசாங்கத்தின் மூலமாக ஒரு கடன் கிடைப்பது, இந்த விஷயத்தில் வரவுகள் உண்டு. மூன்றாவது, மாமியார் வீட்டு வழிகளில் ஒரு வரவுகள் உண்டு, அல்லது வெளி மாநிலத்தவர்கள், வேறு மொழி பேசக்கூடியவர்கள், வேறு இனத்தவர்கள் மூலமாக வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மூன்று வழிகளில் வரவுகள் கிடைக்கப் போவது உறுதி. மேலும் இந்த புதன் பகவான் உச்ச நிலையில் இருந்து மீனராசியை பார்க்கிறார். உங்களுடைய துலாமிற்கு அது ஆறாம் வீடு. அப்போது வேலை தொழிலில் நிச்சயம் உங்களுடைய திறமை வெளிப்படும். நீங்கள் எந்த ஒரு துறையில் இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக திறமை வெளிப்படும். உங்களுடைய கலைத்திறமையும் வெளிப்படும். உங்களுடைய டேலண்ட்டுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? வாய்ப்பை பயன்படுத்திங்க, நிச்சயம் அது ஒரு பேர் அளவுக்கு ஒரு பெயர் புகழை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது, ஊனமானவர்களுக்கும் கோயில் குளங்களுக்கு பாத யாத்திரை செல்லக்கூடியவர்களுக்கும் உங்களால் முடிந்த கால்வழி தீர மருத்துவ உதவி செய்யுங்கள், மருத்துவ தானம் செய்யுங்கள். அது மிகப்பெரிய அளவு நன்மை பயக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.